தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கோழி குஞ்சுகளுக்கு பொரிச்சு 6 நாள் ஆன கோழி குஞ்சுகளுக்கு எப்படி சொட்டு மருந்து போடுறது, இந்த முதல் நாள் சொட்டு மருந்து எப்படி போடுறது, முதலாவது சொட்டு மருந்தை எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வீடியோஸ் போட்டிருக்கோம், இருந்தாலும் கூட நிறைய வியூவர்ஸ் வந்து அதை தேடி பார்க்குறதுக்கு நிறைய பேருக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது. என்னென்னா புதுசாக போடுங்கண்ணே புதுசாக போடுங்கண்ணே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இளம் குஞ்சுகள் பராமரிப்பு, இளம் குஞ்சுகள் பராமரிப்பு தான் இன்றைய டாபிக் வந்து. அதனால தான் இப்போ நம்ம அதை பற்றி சொல்ல போகிறோம். சரி, நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து எதுக்காக இந்த ஒரு நாள் சொட்டு மருந்து, இந்த ஒரு நாளில் வந்து பொரிச்சு 6 நாள், இப்போ நாங்கள் இந்த கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட பொரிச்சு 6 நாள் ஆகுது. இது வந்து நம்முடைய தோழர், நம்முடைய வியூவர்ஸ் ஒருத்தர் பட்டுக்கோட்டையிலேருந்து காசி விஸ்வநாதன் சொல்லிட்டு ஒரு சார் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பொரிச்சையிலேருந்து 6 நாள் ஆயிடுச்சு இன்றைக்கி. இப்போ இன்றைக்கி எப்போன்னு சொட்டு மருந்து போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டுமே இருக்கும், இடைவிட்டு சிறுவிடை ரெண்டுமே கலந்துருக்கும். ஏன்னா நாங்கள் பொய் சொல்லி இது முழுக்க முழுக்க இது வந்து சிறுவிடை, முழுக்க முழுக்க இது இடைவெட்டுன்னு சொல்ல மாட்டோம். ரெண்டுமே கலந்த மாதிரி தான் இருக்குது. இதுவும் நல்ல அருமையான பிரீடு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த இளம் குஞ்சுகள் பராமரிப்பு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய தோழர்கள் கேட்டிருக்கீங்க, இந்த இளங்குஞ்சுகள் பராமரிப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் அது தொடர்பாக. ஆனால் பெரும்பாலானவங்களுக்கு அதை போய் தேடி பார்க்குறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு உட்காந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து எல்லா வீடியோஸையும் பாருங்கள். என்னோடய வீடியோவை நான் அதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன். என்னோடய வியூவர்ஸுக்கு நான் தான் சொல்கிறேன். புதுசாக வர்றவங்க உடனே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வந்து பாருங்கள். ஒரு ஃபோன் பண்ணும்போதும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பேசுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பேப்பர் பேனா எடுத்துகிட்டு வந்து உட்காந்திங்கன்னா நான் எல்லாம் சொல்லிடுவேன். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட்டைப்பெட்டி ஒரு 50 குஞ்சு ப்ரூடரில் வைக்கணும் அப்படின்னா ஒரு 6 சதுரம் அட்டைப்பெட்டி வாங்கிக்கிட்டு அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே இந்த கோழி குஞ்சுகளை விட்டுட்டு கீழே பேப்பர் போடலாம். ஒரு 3 நாளைக்கு பேப்பர் போடலாம். அதுக்கப்புறம் பேப்பர் தேவைப்படாது. இந்த 3 நாளைக்கு பேப்பர் போட்டு பேப்பரில் தீவனம் போடலாம். இல்லை சட்டு வேறு ஏதாவது மஞ்சள் கலர் தட்டு, அந்த மாதிரி தட்டு பெரிய பெரிய தட்டு விற்கிது, அந்த தட்டு வாங்கி உள்ளே வச்சு தீவனம் போடலாம். அது இல்லைன்னா அந்த தீவன தட்டுகளை பயன்படுத்தலாம். அது 3 நாளைக்கு அப்புறம். முதல்ல வந்து அந்த மாதிரி தட்டுகளில் போடணும். ஏன்னா அது ஒரு 3 நாளைக்கு அது தீவனம் திங்கிறதுக்காக அதை போடுறது. அதுக்கப்புறமா அந்த தீவன தட்டுகளை பயன்படுத்தி அதில் தீவனத்தை நிறச்சி வச்சுட்டிங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தின்னுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தண்ணியும் வச்சிடலாம். இப்போ லைட் எப்படி வைக்கணும் அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு இரவும் பகலுமா லைட் வச்சுக்கிட்டே இருக்கணும். அது எப்படி வைக்கணும்னா பகலில் வந்து ஒரு 1.5 அடி உயரத்துக்கும் இரவில் வந்து 1 அடி உயரத்துக்கும் வைக்கணும் லைட்டை. இப்போ இரவுக்கு 1 அடி உயரத்தில் வச்சுருக்கீங்க அப்படின்னா பகல் வந்து விடிஞ்ச உடனே ஒரு 9 மணிக்கு அப்புறமா ஒரு அரை அடி மேலே உயர்த்திடணும் லைட்டை. இந்த மாதிரி லைட் செட்டிங் கொஞ்ச நாளைக்கு கவனிக்கணும். ஒரு 10 நாளைக்கு நீங்கள் அதை கவனிக்கணும். ஏன்னா லைட் வெளிச்சத்தை அதிகமாக போட்டுட்டு போயிட்டீங்கன்னா அந்த வெப்பத்தில் கோழி குஞ்சுகள் இறக்கும். அப்போ அது ஒரு கன்ஃபியூஸ் ஆகும், உங்களுக்கு எப்படி இறக்குதுன்னு தெரியாது, எதனால் இந்த இறப்பு வீதம் வருதுன்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆவீங்க. அதனால அந்த இறப்பு வீதத்தை தவிர்க்கிறதுக்கு இந்த லைட் செட்டிங்கை கரெக்டாக கவனிக்கணும். சரிங்களா? பனி இருந்தால் லைட்டை கொஞ்சம் இறக்கி போடுங்க. பனி இல்லை வெயில் காலம் வந்துருச்சுன்னா கொஞ்சம் ஏற்றி போட்டுருங்க. பகலில் இப்போ 10 நாளைக்கு இரவும் பகலுமா போடணும். 10 நாளைக்கு அப்புறம் பகலில் இருந்து உயர்த்திடலாம் லைட்டை. பகல் டைமில் லைட்டை உயர்த்தி கட்டிடலாம். இரவில் கொஞ்சம் இறக்கி கட்டிடலாம். அந்த பகலில் அதிக லைட் வெயில் வெப்பம் தேவையில்லை, இரவில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் தொடர்ந்து இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு, 2 மாதம் ஆயிடுச்சு, இந்த ப்ரூடர் வைக்கணுமா இப்படி வைக்கணுமான்னு கேட்டால் தேவையில்லை. அதுக்கு எப்படி வைக்கணும் அப்படின்னா மேலேயே லைட் எரிஞ்சிக்கலாம். லைட்டு இப்போ கீழே இருக்கிறதுலேருந்து ஒரு 5 அடி உயரத்தில் 6 அடி உயரத்தில் லைட் எரிஞ்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு கொட்டைக்குள்ளே ஒரு வெளிச்சம் இருக்கணும், அப்புறமா அது மாதிரி இருக்கணும். இது இளங்குஞ்சுகள் பராமரிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன கவனமாக இருக்கணும்னா இந்த பூனை, எலி இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும். நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அது கூண்டுக்குள்ளே வச்சாலும் சரி, வீட்டில் ரூமில் வச்சாலும் சரி, பூனை போகாமல் எலி போகாமல் பார்த்துக்கிட்டா அந்த அதன் மூலம் வர்ற பாதிப்புலேருந்து நீங்கள் அதை காப்பாற்றிடலாம். அடுத்தபடியாக இதை இந்த பொரிச்ச உடனே இதுக்கு என்ன தீவனம் போடலாம், என்ன தண்ணி வைக்கலாம் அப்படின்றத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். இது லிக்சன் பவுடர். இந்த பாக்கெட் வந்து 20 கிராம் இருக்கும். 20 கிராம் 80 ரூபா இந்த பாக்கெட்டு. இது லிக்சன் பவுடர்னு வாங்கிக்கணும். அப்புறம் வந்து இந்த வைமரால் 30 ml, இது 50 ரூபா அதோட விலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ், இது ஒரு 100 கிராம் குளுக்கோஸ் 30 ரூபா. இது எலக்ட்ரால் பவுடரும் வைக்கலாம் அல்லது குளுக்கோஸ் பவுடரும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ரெண்டும் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி 1 லிட்டர் தண்ணி, கொதிச்ச ஆரிய வெந்நீர், நல்லா குபு குபுன்னு கொதிச்ச ஆரிய வெந்நீர் 1 லிட்டர். இந்த 1 லிட்டர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீவனம்னு சொன்னால் இந்த ஸ்டார்டர் தீவனம், ப்ரீ ஸ்டார்டரும் போடலாம், ஸ்டார்டரும் போடலாம், ரெண்டுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனை கிடையாது. 1 லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் லிக்சன் பவுடர். 2 கிராம்னா எவ்வளோ சார் அப்படின்னு கேட்பீங்க. 2 கிராம்னா நம்ம வந்து எடை போட முடியாது கிராம்லாம். அது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகை கடைகளில் தான் அந்த கிராம் கணக்கெல்லாம் வச்சுருப்பாங்க, நம்ம வச்சுருக்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு தோராயமாக ஒரு அட்டையில் கொட்டிக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 2 கிராம்னா எவ்வளவு அப்படின்றது ஒரு அளவு, இது தெரியுதா? இது ஒரு 2 கிராம் இருக்கும் அப்படின்றது தான் நம்மளுடைய கால்குலேட். இப்போ இது 2 கிராம் எடுத்துக்கிட்டோம். இந்த 2 கிராமை இந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி இந்த 1 லிட்டர் பாட்டிலுக்குள்ளே இதை கொட்டிடுறோம். இந்த பவுடரை 2 கிராமே இதில் கொட்டிட்டோம். 50 குஞ்சு தானே இருக்குது, இது ஏன் 1 லிட்டர் தண்ணியில் கலக்கிறாரு அப்படின்னு நிறைய பேருக்கு வரலாம் குழப்பம். இந்த தண்ணியை 3 நாளைக்கு வச்சுருக்கலாம். இந்த 3 நாளைக்கு வச்சுக்கலாம். ஒரு நாளில் நீங்கள் இந்த பெரும்பாலும் 2 நாளில் தண்ணி தீர்ந்து போயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கால் மூடினா இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த 5க்கு கீழே பாதி 1 லிட்டருக்கு இது போதுமானது. இப்படி பாதி எடுத்துக்கிட்டோம். இந்த பாதி அதுக்குள்ளே விட்டால் போதும். தாராளமாக இந்த தண்ணிக்கு இந்த விட்டமின் போதும். நல்ல பவர்ஃபுல்லான விட்டமின் தான். மீதியை பாட்டிலுக்குள்ளே ஊற்றி வச்சுருவோம். இப்போ அதே மாதிரி குளுக்கோஸ் பவுடர் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு 5 கிராம் அளவில் எடுத்துக்கலாம். இது ஒரு 5 கிராம். இது 5 கிராம்னு எடை போட்டு பார்க்க முடியாது. இது ஒரு 5 கிராம் அளவு. அதையும் இந்த பாட்டிலுக்குள்ளே கொட்டிடுறோம்.
இப்போ கொட்டியாச்சு. இப்போ இதை மூடிடுவோம். இதை மூடிட்டு இப்படி ஒரு குலுக்கு, இப்படி ஒரு குலுக்கு குலுக்கிட்டோம்னா எல்லாம் கலந்துரும். இப்போ ஒரு அதாவது நோய் எதிர்ப்பு சக்திக்கான ஆன்டிபயோட்டிக் நம்ம லிக்சன் பவுடர் போட்டிருக்கோம், எனர்ஜிக்கு குளுக்கோஸ் பவுடர் போட்டிருக்கோம், அதுவே வந்து விட்டமின்ஸுக்கு வைமரால் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த நோய் வர்றதையும் எனர்ஜி குறைபாடு ஏற்படுறதுலேருந்து எல்லாத்துலேயும் இருந்துமே இதை மீட்கிறதுக்காக இந்த வேலை. சார், இதை எத்தனை நாளைக்கு வைக்கலாம்? இதை தொடர்ந்து ஒரு 4 நாளைக்கு வைக்கலாம். 4 நாளைக்கு அப்புறம் எதை எதை எடுக்கலாம், எதை எதை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 நாளைக்கு அப்புறம் லிக்சனை எடுத்துடலாம், தேவையில்லை. குளுக்கோஸை எடுத்துடலாம், தேவையில்லை. இவர் மட்டும் தொடரலாம். இந்த வைமராலை வந்து தொடர்ந்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 லிட்டர் தண்ணிக்கு நான் சொன்ன மாதிரி இந்த 5க்கு கீழே அரைவாசி எடுத்து எடுத்து இதுக்குள்ளே விட்டு விட்டு கொடுக்க வேண்டியதான். சரி, இது வந்து இந்த இளம் குஞ்சுகள் பராமரிப்பு ஒரு 5 நாளைக்குள்ளே நடக்கிற விஷயம். 5 நாளைக்கு அப்புறமா வைமராலை தொடர்ந்து வச்சுட்டு வரலாம். அது கோழி இறக்குற வரைக்கும், பெரிய கோழி ஆகும் வரைக்கும் வைக்கலாம், பிரச்சனையே கிடையாது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தீவனம் எப்படி? ஒரு நாள்ல இருந்து தீவனம் தான் போடணும். இப்போ இந்த ஸ்டார்டர் தீவனம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை கோழி குஞ்சை இறக்கி விட்ட உடனே இந்த ஸ்டார்டர் தீவனத்தை போடலாம். இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, மஞ்சள் தண்ணி வைக்கலாமாண்ணே அப்படின்னு ஒரு ஐடியா வரும். மஞ்சள் தண்ணி வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வைக்கக்கூடாதுன்னு அவசியம் இல்லை, வைக்கலாம். நாம் முதல் நாள் மஞ்சள் தண்ணியை வச்சுட்டு கூட அடுத்த நாளைக்கு இதில் இந்த மிக்சிங் எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இந்த ஸ்டார்டர் தான் தீவனம். என்ன தீவனம் போடலாம் அப்படின்னு கேட்பீங்க. அதை போடலாமா இதை போடலாமா, நிறைய பேருக்கு ஐடியாஸ் வரும். நிறைய பேர் ஐடியா கொடுப்பாங்க. ஏ அதை போடாதடா, கம்பெனி தீவனம் போடக்கூடாதுடா, வேறு ஏதாவது போடுறா, குறுநல் போடுறா, அல்லது ரவை போடுறா, இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுப்பாங்க. அதெல்லாம் வேணாங்க. நீங்கள் இதை மட்டும் போடுங்க. இதை ஒரு 1.5 மாதத்துக்கு தொடர்ந்து போடுங்க. ஒரு கோழி குஞ்சு இறக்குதான்னு பாருங்கள். 1.5 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் போடலாம். எதை எதை போடலாம்? 1.5 மாதத்துக்கு அப்புறமா அரிசியை போடக்கூடாது. அரிசி வந்து நான் விகிதாசாரம் சொல்லியிருக்கேன். அரிசி எப்படி எவ்வளோ போடணும்? 5 கிலோவுக்கு 1/2 கிலோ அரிசி போடலாம். அதை அடிக்கும்போது அதை மாதிரி போடணும். இப்போ இவ்வளோத்தையும் போட்டாச்சா? 6 நாள் முடிஞ்சுது இந்த வேலை. சரி, 6 நாளைக்கு அப்புறம் தொடர வேண்டியது 1.5 மாதம் வரைக்கும் இந்த ஸ்டார்டர் தீவனத்தை தொடரலாம், இந்த தண்ணியை தொடரலாம். அடுத்தபடியாக 6 நாளில் இந்த F1 சொட்டு மருந்து, இரண்டும் F1 சொட்டு மருந்து. இந்த F1 சொட்டு மருந்தை எடுத்து என்ன பண்ணணும்? 6 நாளில் ரெடி பண்ணி கண்ணில் விடணும். சரி வாங்க, இப்போ அடுத்தபடியாக இது எப்படி விடுறது, கண்ணில் எப்படி விடுறது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பாருங்கள், நல்லா கவனிங்க. முதல்ல வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு அதான் சொல்கிறது, திரும்ப திரும்ப என்னோடய வீடியோவை பாருங்கள். நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க, அடுத்தபடியாக இந்த சொட்டு மருந்து எப்படி போடலான்றதை பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா புதிய நீடில். இது 2 ரூபா தான். இந்த நீடில் நீங்கள் கடையில் வாங்கிக்கிட்டீங்கன்னா 2 ரூபா தான். வாங்கிக்கிங்க. எடுத்துக்கிறோம், ஒரு நீடில் எடுத்துக்கிறோம். சிரஞ்சு பழசாக கூட இருக்கலாம். எடுத்தாச்சு. இந்த காற்றை வெளியே தள்ளிடுறோம். வெளியே தள்ளிட்டு என்ன செய்யறோம் அப்படின்னா, இப்போ இதை ஓப்பன் பண்ண போகிறோம். இதுதான் F1 சொட்டு மருந்து. F1 F stain அப்படின்னு இருக்கும், அதில் F stain அப்படின்னு இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இதை இப்படி ஓப்பன் பண்ணிக்கிறோம். கத்திரிக்கோல் எடுத்து இந்த அலுமினியத்தை இப்படி எடுத்துடுறோம். எடுத்துட்டு இது வந்து கரெக்டாக அந்த இதில் தான் பில்லரில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏன் இதை உள்ளே ஊற்றிக்கிறோம். இப்போ அதை ஊற்றிக்கிட்டு இந்த ரப்பர் அதில் மாட்டிட்டு குலுக்கிக்கணும். குலுக்குன்னா அது ரெண்டும் கலந்துரும். கலந்ததுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் ஃபுல்லாக இழுத்துக்கலாம். இப்போ இந்த ஹோல்ஸுக்குள்ளே வச்சு இதை இப்படியே அடிச்சிட வேண்டியதான். இதுக்குள்ளே இதில் கலந்தாச்சு, இதை இதில் கலந்தாச்சு. இப்போ இதில் உள்ள மருந்து பார்த்தீங்களா, இது ஒரு உயிரணு தான் இதுக்குள்ளே இருந்தது. இது வெறுமனே தண்ணி. இதில் கலந்தாச்சு, ரெண்டையும் கலந்தாச்சு. இப்போ மருந்து ரெடி. இப்போ என்ன பண்ணுறோம்னா கோழி குஞ்சுக்கு மருந்து போட போகிறோம். கண்ணில் எப்படி போடுறதுன்ற காட்டுறேன் வாங்க. இது சின்ன குட்டி பொண்ணு இது. இப்போ இதுக்கு நான் போட போகிறேன் பாருங்கள். இவட கண்ணில் ஒரு சொட்டு இப்படி, அவ்வளோதான். இப்போ இவங்களுக்கு கண்ணுக்குள்ளே போயிடுச்சு மருந்து. இப்போ இதில் என்னென்னா, இந்த போட்டு முடிஞ்சிட்டு இந்த மருந்தை, மீதி மருந்தை ஒரு குழி தோண்டி அதில் இதை ஃபுல்லாக ஊற்றி புதைச்சிடணும். சரியா? அதான் செய்யணும். இதை மீதியை வச்செல்லாம் பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தக்கூடாது. ஓப்பன் பண்ணிட்டா 2 மணி நேரத்தில் இந்த மருந்தை போட்டாகணும். மீதி மருந்தை குழி போட்டு புதைச்சிடணும், அவ்வளோதான். இன்னும் நிறைய பேர், இன்னும் சில பேர் வேறு மாதிரி ஏமாற்றிட்டு இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்டால் எங்கள்கிட்ட எல்லாம் பெருவிடைன்னு வாங்க. பெருவிடை அப்படின்னா ஒரிஜினலாக இருக்கணும். பெருவிடைனா சண்டை சேவல், சண்டை பொட்டை, இது போட்டு பெருவிடை இருக்கணும். அதை சண்டைக்கு நம்ம அதுலேருந்து எடுக்கலாம். நல்ல குஞ்சுகளை, ரகங்களை, நல்ல இனங்களை கண்டுபிடிச்சி எடுக்கலாம். அதை செய்கிறதில்ல. இப்போ நிறைய பேர், நான் ஒரு பண்ணைக்கு போயிருந்தேன் ரீசெண்டாக. போயிருக்கும்போது யூடியூப்பில் பார்த்தேன். சரி, நம்ம எப்படி தான் அதில் என்ன கோழி தான் வளர்க்குறாங்க, இப்போ நாட்டுக்கோழின்னு போடுறாங்களே, நேராக போய் பார்ப்போன்ட்டு போனேன். போய் பார்த்தா அங்கே எல்லாமே ஹைப்ரிட் கோழி தான் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சேவல்களை போட்டு அதில் இடவெட்டு பொட்டை கோழியை போட்டிருக்காங்க. என்னென்னு கேட்டால் பெருவிடைன்னு சொல்கிறாங்க. இப்போ பெருவிடைனா பெருவிடை ஒரிஜினல் பொட்டையை போட்டு அதுலேருந்து பெருவிடை குஞ்சு உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம். இப்போ அதில் பெருவிடை சேவலில் இடவெட்டு பொட்டை கோழியை கொடுத்தா இடவெட்டு தான் நீங்கள் எடுக்க முடியும். அது பெருவிடைக்கு சமம் ஆகாது. அப்போ அது இடவெட்டுன்னு தான் சொல்லணும். ஆனால் அவங்க அதை பெருவிடைன்னு சொல்கிறாங்க. அப்போ அது பெருவிடைன்னு சொல்லி இந்த மாதிரி ஏமாற்று வேலைகள் நிறைய நடக்குது. இந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால், நீங்கள் ஃபோனில் கேட்டிங்கன்னா பெருவிடை இருக்குது, குஞ்சு ஒரு 500 குஞ்சு தரீங்களா, தர்றேன் அப்படின்வாங்க. ஆனால் அனுப்பி விட்ருவாங்க. குஞ்சுகள்லாம் நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு 2 மாதம் போனதுக்கப்புறம் தான் கூட்டு வெளிப்படும் கொஞ்சம் கொஞ்சமாக. நானே என்னுடைய சேனலில் நிறைய காட்டியிருக்கேன், ஒரிஜினல் நாட்டுக்கோழி குஞ்சு எப்படி இருக்கும், ஒரிஜினல் சண்டை கோழி குஞ்சுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நீங்கள் ஏமாற வேணாம். ஆசைப்படுறீங்க, வாரீங்க, ஆர்வமாக வர்றீங்க. நிறைய பேர் வந்து கோழிகளை வந்து புள்ள மாதிரிலாம் வளர்க்குறீங்க.
அதே வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா அதை அவன் அந்த சேவல்களை அவனும் அவன்னு சொல்கிறதும், பெட்டை கோழிகளை அவள்னு சொல்கிறதும், இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லி அன்பாக பாசமாக வளர்க்குறீங்க. எல்லாம் நல்ல அருமையான இதாக இருக்குது. அது நினைக்கும் போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது, இந்த கோழிகளையும் நம்ம இப்படி வளர்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த ரகங்களை இனங்களை வாங்கும்போது தயவு செய்து ஏமாறாதீர்கள். எல்லாம் கொண்டு வந்து விற்கிறாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க தருமபுரிலேருந்து வருது, திண்டுக்கல்லேருந்து வருது, அங்கே கோயம்புத்தூர்லேருந்து வருது, எல்லாம் கொண்டு வந்து விற்கிறாங்க. எல்லாம் ஹைப்ரிட் தான் விற்கிறாங்க. நீங்கள் ஒரிஜினலாக நாட்டுக்குள்ளே இந்த ஊர்களுக்குள்ளே போய் பொறுக்கி இந்த பொட்டை கோழிகள், சண்டை சேவல்கள், ஒரிஜினல் பொட்டை, ஒரிஜினல் சேவல் இதை வாங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட நீங்கள் வந்து நேராக பார்க்கும்போதோ இல்லை ஃபோனில் பேசும்போதோ நான் வந்து சேனலில் பேசுகிற ஒரு பேச்சும் உங்கள்கிட்ட கொடுக்கும்போது பேசுகிறது ஒரு பேச்சும் கிடையாது. என்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா எனக்கு வந்து என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். சரிங்களா? இப்போ அதனால தான் நீங்கள் அந்த மாதிரி ரகங்களை இப்போ எங்கள்கிட்ட நீங்கள் கேட்கும்போது சிறுவிடையும் இடைவெட்டு கலந்ததும் கொடுப்போம். அதே மாதிரி ஒரிஜினல் சண்டை கோழி குஞ்சுகள் வேணும்னாலும் கொடுப்போம். அதிகமாக இருக்காது எங்கள்கிட்ட, ஒரு 50 குஞ்சு வரைக்கும் ஒரிஜினல் சண்டை கோழி குஞ்சு கொடுப்போம். சரி, நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போடலாம், போடுங்க, நான் பதிலளிக்க காத்துட்ருக்கேன். அதே மாதிரி கால் பண்ணலாம். காலையில் 9லேருந்து நைட் 9 வரைக்கும். அதுக்கு 9க்கு அப்புறம் யாரும் கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப்பில் வேணால் பேசிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் காலையில் 9 மணிக்கு முன்னாடி யாரும் கால் பண்ண வேணாம். நிறைய பேருக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டே வரேன், காலையில் 9 மணிக்கு அப்புறமா கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வரேன். ஏன்னா எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது. உங்களை மாதிரி பண்ண வச்சிருக்கனால கோழிகளோட நிறைய வேலைகள் இருக்குது. அதுக்கு தீனி போடுவேன், தண்ணி வைப்பேன், இந்த வேலையெல்லாம் இருக்கனால எடுக்க முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். சரி வாங்க, அடுத்தபடியாக வீடியோவில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெயிக்கலாம் வாங்க.